திற சதத் ஹசன் மண்ட்டோ, மொழிபெயர்த்தவர் கார்த்திக் பாலசுப்ரமணியம். அந்த சிறப்பு ரயில் அமிர்தசரஸிலிருந்து மதியம் இரண்டு மணிக்கு புறப்பட்டு எட்டு மணி நேர பயணத்திற்கு பிறகு முகல்புராவை அடைந்தது. பயணிகளில் பலர் வழியிலேயே கொல்லப்பட்டனர், பலர் காயமுற்றனர், இன்னும் சிலர் தொலைந்து போயினர். மறுநாள் காலை சிராஜுதீன் கண்விழித்து பார்த்தபொழுது தான் அகதிகள் முகாமின் குளிர்ந்த தரையில் படுத்திருப்பதை உணர்ந்தார். அவரைச் சுற்றி ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அடங்கிய ஒரு கூட்டம் குமுறிக் கொண்டிருந்தது. இதையெல்லாம் கண்டு பதற்றமடைந்த அவர் தூசு நிரம்பிய வானத்தை வெகுநேரமாக வெறித்துக் கொண்டிருந்தார். அந்த முகாமெங்கும் ஒரே சத்தமாக இருந்தது. ஆனால் எதுவும் சிராஜுதீனின் காதில் விழவில்லை. இவரை பார்த்த யாரும் ஏதோ ஆழ்ந்த துயரச் சிந்தனையில் இருக்கிறார் என்று யூகித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவரது மனம் வெறுமையாயிருந்தது. சூரியன் கண்ணில் படும் வரையிலும் அவர் அந்த தூசு நிறைந்த வானத்தையே உற்று நோக்கியபடி இருந்தார். சூரியனின் வெப்பம் அவரின் ஒவ்வொரு நரம்பிலும் பாய்ந்தது. ஏதோ ஒரு துடிப்பில் எழுந்தார். அந்த துர்ச்சம்பவ காட்சி அவர் கண்முன்னே எழுந்தது. தீச்சுவாலைகள், திருட்டு, ஆட்கள் ஓடுகிறார்கள், ஒரு ரயில் நிலையம், துப்பாக்கிச் சூடு, இருட்டு மற்றும் சகினா. பயத்தாலும் பதற்றத்தாலும் ஆட்கொள்ளப்பட்டவராய் ஒரு பித்து பிடித்தவனைப் போல அந்த கூட்டத்தில் சகினாவை தேடத் தொடங்கினார். மூன்று மணி நேரமாக சகினா சகினா என்று கேவிக் கொண்டிருந்தார். அவரை அந்த முகாமின் மூலை முடுக்கெல்லாம் தேடினார். ஆனால் அவரின் ஒரே இளம்பெண்ணை கண்டுபிடிக்க முடியவில்லை. சுற்றி எங்கிலும் ஒரே ஓலமாயிருந்தது. அகதிகளில் சிலர் தங்களின் குழந்தைகளை தேடிக்கொண்டிருந்தனர். மற்றவர்கள் தங்கள் அன்னையர்களை தேடிக்கொண்டிருந்தனர். சிலர் மனைவிகளையும் மேலும் சிலர் தங்கள் மகள்களையும் தேடிக்கொண்டிருந்தனர். களைப்பிலும் விரக்தியிலும் சிராஜுதீன் ஒரு இடத்தில் அமர்ந்து சரியாக எங்கே எப்போது சகினாவை தவறவிட்டார் என்று நிறைவு கூற முயற்சித்தார். திடீரென்று அவர் தம் மனைவியின் உடலின் துர்பிம்பம் ஒரு முறை அவரின் கண்ணின் முன் மின்னி மறைந்தது. அவளின் குடல் வெளியேறி தரையில் அவள் சரிந்ததைக் கண்டார். அதன்பின் அவர் மனம் வெறுமையாகிவிட்டது. சகினாவின் அம்மா இறந்து விட்டாள். அவரின் கண்முன்னாலேயே கொல்லப்பட்டாள். ஆனால் சகினா எங்கே? அவள் நிரந்தரமாய் கண்ணை மூடும் வேளையிலும் சகினாவின் அம்மா, என்னை பற்றி கவலைப்படாதீர்கள், ஓடுங்கள், சகினாவை இங்கிருந்து கூட்டி போய்விடுங்கள் என்றுதான் வேண்டினாள். சகினா அவருடன் தான் இருந்தாள். அவர்கள் இருவரும் வெறும் கால்களால் ஓடினார்கள். சகினாவின் துப்பட்டா தரையில் விழுந்து விட்டது. அவர் அதை எடுக்க முனைந்த பொழுது, அதை விடுங்கள் அப்பா என்று கத்தினாள். ஆனால் அவர் அதை எடுத்து விட்டிருந்தார். அது நினைவுக்கு வந்தவுடனே அவர் தனது கோட்பையிலிருந்து கைவிட்டு அதனை வெளியே எடுத்தார். அவரிடம் சகினாவின் துப்பட்டா இருந்தது. ஆனால் சகினா எங்கே போனாள்? சிராஜுதீன் யோசிக்க முயற்சித்தார். ஆனால் முடியவில்லை. சகினா அவருடன் ரயில் நிலையம் வந்தாளா? அவருடன் ரயில் ஏறினாளா? வன்முறையாளர்கள் ரயிலை தாக்கிய போது அவர் மயக்கமடைந்து விட்டாரா? அவர்கள் அவளை கடத்திச் சென்று போய்விட்டனரா? அவரின் எந்த கேள்விக்கும் அவரிடமே பதிலில்லை. சிராஜுதீனுக்கு கருணையும் உதவியும் தேவைப்பட்டது. ஆனால் அவரை சுற்றியிருந்த அனைவருக்கும் அவையே தேவைப்பட்டன. அவரிடம் அழுவதற்கு கூட கண்ணீர் மிச்சம் இருக்கவில்லை. முணங்கும் சத்தம் கூட இல்லாதிருந்தார். சில நாட்களுக்கு பிறகு தனது சக்தியெல்லாம் திரட்டிக்கொண்டு அங்கிருந்த யாராவது அவருக்கு உதவ இயலுமா என்று கேட்டார். ஆயுதங்கள் தாங்கியபடி எட்டு பேர் ஒரு பாரவண்டி வைத்திருந்தனர். அவர்கள் அவர்களுக்கு ஆசிகள் வழங்கியபடி சகினா எப்படி இருப்பாள் என்று விளக்கினார்.
அந்த தன்னார்வ சமூக தொண்டர்கள் அவரின் மகள் உயிரோடு இருந்தால் கொஞ்ச நாளில் அவளை கண்டுபிடித்து கொண்டு வருவதாய் மிகுந்த நம்பிக்கையுடனும் சிரத்தையுடனும் உறுதியளித்தனர். அந்த வாலிபர்கள் அவர்களால் முடிந்த வரையில் தேடினார்கள். அவர்களின் உயிரை பணயம் வைத்து அம்ரிஸ்டர் வரை சென்றனர். பல பெண்களையும் ஆண்களையும் குழந்தைகளையும் மீட்டு அவர்களை அவர்களின் குடும்பத்துடன் சேர்த்தனர். பத்து நாட்களாக தேடியும் அவர்களால் சகினாவை கண்டுபிடிக்க இயலவில்லை. ஒரு நாள் மேலும் சில அகதிகளுக்கு உதவ அம்ரிஸ்டர் சென்ற பொழுது ஒரு பெண் சாலையோரமாய் நிற்பதைக் கண்டனர். அவள் பாரவண்டியின் சப்தம் கேட்டதும் ஓடத் தொடங்கினாள். அவர்கள் பாரவண்டியை நிறுத்திவிட்டு அவள் பின்னால் ஓடினர். வயலில் அவளை பிடித்து விட்டனர். அவள் அழகாயிருந்தாள். அவளின் வலது கன்னத்தில் பெரியதாய் ஒரு மச்சம் இருந்தது. அந்த இளைஞர்களில் ஒருவன், பயப்படாதே, உன் பெயர் சகினாவா என்றான். அவள் முகம் மேலும் வெளிறிப்போனது. அவள் பதில் சொல்லவில்லை. மற்றொரு இளைஞன் உறுதியளித்த பின் அவள் தான் சிராஜுதீனின் மகள் என்பதை ஒத்துக்கொண்டாள். அந்த எட்டு இளைஞர்களும் சகினாவிடம் அன்பாக நடந்து கொண்டனர். அவளுக்கு உணவும் பாலும் அளித்தனர். அவள் அந்த பாரவண்டியில் ஏற உதவினர். அவளின் துப்பட்டா இல்லாததால் சங்கோஜமாக உணர்ந்தாள். அவளின் மார்பகங்களை தன் கைகளால் மீண்டும் மீண்டும் மூடினாள். பல நாட்கள் கடந்தன. சகினாவை பற்றி எந்த செய்தியும் சிராஜுதீனுக்கு கிடைக்கவில்லை. ஒவ்வொரு காலையும் முகாமிற்கும் அலுவலகத்திற்கும் வந்து சகினா குறித்து விசாரிப்பார். அவளை பற்றி ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நாள் இரவும் சகினாவை கண்டுபிடித்து தன்னிடம் சேர்ப்பதாக வாக்களித்து போன அந்த தொண்டு செய்யும் இளைஞர்களுக்காக வேண்டிக் கொண்டார். ஒரு நாள் முகாமில் அந்த தொண்டு செய்யும் இளைஞர்களை பார்த்தார். அவர்கள் தங்களின் பாரவண்டியில் அமர்ந்திருந்தனர். அந்த வண்டி கிளம்ப தயாராக இருந்தது. இவர் அவர்களிடம் ஓடிச் சென்று அங்கு ஒருவரிடம், மகனே, நீங்கள் சகினாவை கண்டுபிடித்தீர்களா என்று கேட்டார். நாங்கள் கண்டுபிடிப்போம், நாங்கள் கண்டுபிடிப்போம் என்று அவர்கள் மொத்தமாக கூறி வண்டியை கிளப்பிச் சென்றார்கள். சிராஜுதீன் அந்த இளைஞர்களின் வெற்றிக்காக வேண்டிக் கொண்டார். கொஞ்சம் நிம்மதி அடைந்தார். அன்று மாலை முகாமில் சிராஜுதீன் அமர்ந்திருந்த இடத்திற்கு ஒரு அருகே ஒரே கூச்சல் குழப்பமாய் இருந்தது. நான்கு பேர் யாரையோ தூக்கிக் கொண்டு இவரை கடந்து சென்றார்கள். அவர் விசாரித்த போது ஒரு பெண் ரயில் தண்டவாளத்தில் சுயநினைவின்றி கிடந்ததாகவும் அவர்கள் அவளை முகாமிற்கு அழைத்து வந்ததாகவும் அறிந்து கொண்டார். அவர் அவர்களை பின்தொடர்ந்தார். அவர்கள் அந்த பெண்ணை மருத்துவமனையில் ஒப்படைத்தனர். சிராஜுதீன் மருத்துவமனைக்கு எதிரே இருந்த கம்பத்தில் கொஞ்ச நேரம் சாய்ந்திருந்தார். பின் மெதுவாக மருத்துவமனைக்குள் சென்றார். அந்த அறையில் யாருமே இல்லை. அந்த பெண்ணின் உடல் மட்டும் கிடத்தியில் வைக்கப்பட்டிருந்தது. அவர் அப்பெண்ணிற்கு அருகே சென்றார். யாரோ திடீரென்று விளக்குகளை போட்டனர். அவர் அப்பெண்ணின் வலது கன்னத்தில் பெரிய மச்சத்தை கவனித்தார். சகினா என்று கதறினார். விளக்குகளை போட்ட அந்த மருத்துவர் என்ன விஷயம் என்று விசாரித்தார். நான் நான் அவளின் தந்தை என்று முணுமுணுத்தார். மருத்துவர் அந்த பெண்ணின் பக்கம் திரும்பி அவளின் நாடியை சோதித்தார். பின்னர் ஜன்னலை திற என்றார். கிடத்தையில் இருந்த சகினா கொஞ்சம் அதிர்ந்தாள். அவள் வலியுடன் தன் கைகளை அவளது சல்வாரை இறுக்கியிருந்த நாடாவை நோக்கி கொண்டு சென்றாள். மெதுவாக அவள் தன் சல்வாரை கீழே இழுத்தாள். அவள் உயிருடன் இருக்கிறாள், என் மகள் உயிரோடு இருக்கிறாள் என்று அவளின் தந்தை மகிழ்ச்சியில் கூச்சலிட்டார். மருத்துவர் துளிர்த்த குளிர்ந்த வியர்வையில் உறைந்து போயிருந்தார்.